ஏய் டேய் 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 டேய்
ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டத செய் செய் செய். புட்டி ஒண்ணு வை போதாது டொய் சொத்தை எழுதி வை வை.
வை வை வை.
நான் பிறந்தேன் பத்தூரு காலி, நான் வளர்ந்தேன் எல்லாவும் காலி.
ஓஹோய்.
மாமா பிறந்தேன் பத்தூரு காலி, வளர்ந்தேன் எல்லாவும் காலி, திருச்சே எல்லோரும் காலி. மாமா ஏ அழக பார்த்தா ஜவுளி கடை, நீ அளந்து பார்த்தா லேசு கடை, ஏ அடகு வச்சா வட்டி கடை, நீ அல்வா தந்தா இரு.
ஆமா ஆசை தோசை அப்பள வடை ஆசைப்பட்டது. டேய் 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 டேய்.
நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோச்சம் பெறும். நான் கடிச்ச தக்காளி பழமோ நாலு ஓடி எல்லாம் போகும்.
ஆமா
நானும்
என்ன டேய் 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 டேய். தோசை அப்பள வடை.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குற்றாலம் நிமிர்ந்திடுமே. கண்ணத்தான் பார்த்தாலே போதும் கடவுளுக்கும் காதல் வரும். அது ஏன் வாய் அப்படி போகுது? ஒரு மாதிரியா போகுது. எப்படி எங்க செய்யுங்க?
சிவரங்கமடியில் டான்சராக நடிக்கும் மலவையைச் சேர்ந்த.
உனக்கெல்லாம் அவனா நீ? சரி இருந்துட்டு போ, இருந்துட்டு போ, நான் என்ன பண்றேன்? அதனால அண்ணே நம்ம வேற மாதிரி வேற மாதிரி.
ஆமாமா ஆமா வேற மாதிரி. அம்மா
நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் மாமா.
மாமா மாமா
நெல்லரிசி மாமா நெல்லரிசி மச்சான் நெல்லரிசி பல்லழகா நேரம் ஒரு சொல்லழகா மாமா என் ஆமா உன்னை நெஞ்சுக்குள்ள உன்னை நெஞ்சுக்குள்ள என் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா.
ஓஹோ மாமா மாமா ஆமா ஆமா.
உன்னை நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சு மாமா, நான் நித்தம் நித்தம் ஏங்குறனே ஆமா. நல்ல அரிசி
ஏ நல்ல அரிசி மல்லழக நிறமர சொல்லழக மாமா. டேய் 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 டேய்.
கண்ணாலதான் பேசுறீங்க, தங்கோன்னு தான் கொஞ்சுறீங்க மாமா, என் மாமா.
மாமா மாமா.
கண்ணாலதான் என்கிட்ட கண்ணாலதான் மச்சான் கண்ணாலதான் பேசுறீங்க, தங்கோன்னு தான் கொஞ்சுறீங்க மாமா, என் மாமா.
ஓஹோ. ஆமா மாமா மாமா.
எங்க அண்ணன் வந்தா, எங்க அண்ணன் வந்தா, சரவண அண்ணன் வந்தா, ஏ அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
ஆமா ஆமா ஆமா. மாமா
எங்க அண்ணன் வந்தா அஞ்சுறிய மாமா, என்ன கல்யாணம் தான் செஞ்சா என்ன ஆமா.
மாமா. ஏய் டேய்.
சக்கரையா பேசுறீங்க, கண்ணையா கொஞ்சுறீங்க மாமா, என் மாமா.
மாமா மாமா.
சக்கரையா என்கிட்ட சக்கரையா மாமா, சக்கரையா பேசுறீங்க, கண்ணையா கொஞ்சுறீங்க மாமா, என் மாமா.
ஓஹோ. ஆமா மாமா அம்மா
என்னை இக்கரையும் மாமா இக்கரையும் என்ன இக்கரையும் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையும் நின்னு பார்க்கலாமா.
மாமா
என்ன இக்கரையும் எங்க வச்சு மாமா, நீங்க அக்கறையும் நின்னு பார்க்கலாமா.
மாமா. ஏ சக்கரையா மாமா சக்கரையா பேசுறையா. டேய் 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 டேய். டேய் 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 டேய். சக்கரையா பேசுறையா சக்கரையா பேசுறையா மாமா. ஆ ஏய் ஏய் ஆ ஆ. டேய் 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 டேய்.
அதனால அண்ணே இப்படியே போயிட்டே இருந்தா நல்லாவா இருக்கும்?
அம்மா நல்லாவே இருக்காதும்மா.
நல்லா இருக்காதுல்ல?
ஆமா.
அதனால அதனால நம்ம நேரத்தை குறைச்சிக்குவோம்.
ஆ ஆமா. அம்மாம்மா
அண்ணன் பாவம், அண்ணன் பாவம், அவங்க எல்லாம் எதிர்பார்க்குற ஆளை தள்ளுவோமா?
அம்மா தள்ளிடுவோம் ஆட்டத்தம்மா.
எதை சித்தாடை கட்டிக்கிட்டு.
சின்ன மணி குயிலே மெல்ல வர மயிலே.
வாங்க வணக்கம்.
ஐயோ, இன்னைக்கு எனக்கு சம்பளமே வேணாம்.
ஏன்?
இவன் தாண்டா உண்மையிலே நயன்தாரா.
ஆமா ஆமா ஆமா.
சில ஊர்லாம் பொம்பளைய போடுறாங்க, ரெண்டு ஈத்து ஈண்ட முட்டையா போடு. நானும் உருட்ட முடியாம பிரட்ட முடியாம அலைஞ்சு திரிஞ்சு வாடா என் தங்கம், சும்மா வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன். உண்மையிலே நீ நல்லா இருக்கணும் தான். எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடுத்தா வர வர தீப்டாச்சு கம்பெனி எரிஞ்சு போய் கிடக்கு.
ஆமா.
ஏய் ஏய் ஏய், இங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு வந்து என்னை புடிச்சுக்கிட்டு வம்புழுக்கிறீங்க?
நான் தான் உனக்கு இன்னைக்கு புருஷன்.
என்ன சொல்றீங்க?
இன்னொருத்தன் வருவேன் ஒல்லி, அவன் வந்து கள்ள புருஷன்.
இப்ப என் புருஷன் என்ன பண்றது?
உன் புருஷனை போய் செங்க காலவாதியில் வேலை ஆக்க சொல்லு.
எங்க
ஓகே ப்ரோ.
நீ உன் நோக்கத்தைங்கிற
வாஞ்சிநாதன் ரயில்வே துறை எங்க அண்ணன் சார்பாக அன்பாலயத்துக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. நீ ஆயிரத்தை கொடுத்தவனே அவ அவுத்து போட்டு உள்ள போயிட்டா. அவரு நல்லா கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஆயிரம் ரூபா ஒருத்தருக்கு எடுத்து விட்டேன். உட்காரு, இருந்தாலும் பரவாயில்ல. எங்கடா அந்த பிள்ளை? டே இங்க வேணாம்,
இந்தா வந்துருச்சுண்ணே வந்துருச்சுண்ணே.
நீ தான் ரூம் பாய் வேலை ஆக்கணும்.
ஆமா.
அஞ்சு நிமிஷம் உன்னால நிக்க முடியலையே, ஆயில் பூரா உங்களுக்காக நின்று நிலையா வேலை ஆக்குற ஆம்பளை தான் உருவேன் வரான்.
எங்க நின்னுட்டு வேலை பாக்குறீங்க?
புடிச்சிட்டேன், பாயிண்ட புடிச்சிட்டேன்.
என்னத்த? சரி, எங்க நின்னுட்டு வேலை பாக்குறீங்க? நீங்க எல்லாம் நின்னுட்டு வேலை பாக்குறீங்களோ?
அப்புறம்
நின்னுட்டு தான் பாப்பீங்களோ?
ஏ பல ஆங்கில செய்வாங்க பாரு, குனிஞ்சு செய்யறதுக்கு போயிட்டே இருக்கேன் எங்க அண்ணன்.
சரி, என்ன ஆங்கிள்? ஏய், தப்பா பேசாதீங்க. அப்படியெல்லாம் பேசினா எனக்கு பிடிக்காது.
என்ன பண்ணுவ?
முடியலண்ணா.
உன்னை அழகா இருக்கணும் மதிச்சு எம்கேஆர் பேசிக்கிட்டு இருக்கேன்.
இல்லாட்டி
இதோ வேற கண்டங்கிற பாம்பு மாதிரி பொம்பளை வந்திருந்தானா நேரம் செவரொட்டி அந்த போயிருக்கேன்.
செவரொட்டினா என்னங்க?
செவரொட்டி ஒரு செல்ஃபி எடுத்து உனக்கு அனுப்பி விடுறேன் பாரு.
எங்க செவரொட்டியை போய் செல்ஃபி எடுத்து அனுப்பிச்சு விடுறீங்க.
ஒரு வெள்ளாட்டும் கறிக்கடையில செப்ப வாங்கலாம், குடல் வாங்கலாம், தலைக்கறி வாங்கலாம், மண்டைக்கறி வாங்கலாம். ஆனா செவரொட்டிக்கு அடிச்சுக்கிறேன். ஆட்டிலே செவரொட்டி, இங்க இருப்பது ஓரொட்டி. ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை புள்ள விரல நீட்டுறான்னா அவளைதான் சூம்பத்துறா,
ஒழுங்கா பேசுங்க. ஏய்,
விரல் சூம்பத்துறான்ட்டேன். Come on claps.
இங்க பாருங்க,
இது பூராமே போர் போடுறவங்க தான்.
இங்க பாருங்க, நான் தப்பா தவறா பேச மாட்டேன். தப்பா தவறா.
செம்மண்ணு களிமண்ணா இருந்தாலும் அது பழைய போர். இது சீம கருவ கை முட்டி முண்டை.
உங்களுக்கு என்ன வேணும்ப்பா? உங்களுக்கு என்ன வேணும்ப்பா? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு வந்து உன்னுடைய கிளுகிழுப்பு வேணும்.
கிளுகிழு பண்ணா
வேற வேற பூனை மாதிரி கொடுக்க வேண்டாண்டா. பாரு என் தம்பியை பூரா பாரு, பூரா தூர் மூட்டத்தை கூட கிளக்கிறேன்.
கிளுகிழு பண்ணா என்னங்க?
நாங்க ஒரு சாமி ஒரு கடா வட்டி ஒன்னும் எலும்பு இல்லாம சாப்பிடுறவங்க.
எலும்பு இல்லாம எலும்பு இல்லாம சாப்பிட்டா எப்படி சத்து இருக்கும்? எலும்புலதான் சத்தே இருக்கும். அது கூட தெரியாம இப்படி இருக்கீங்க.
அவ எல அது எலும்பு, நீ எலும்ப சாப்பிடு.
என்னத்தை சாப்பிடுது?
ஆண்கள் தான் உயர்ந்தவர் என்று இந்த பட்டிமன்றத்தை துவங்கியிருக்கிறார் எம் கே ஆர்.
பெண்கள் தான் பெரியவங்கன்னு.
கோயிலா அவர்கள் எதிர்த்து பேசுவார் என்று நம்புகிறேன்.
ஏய், இந்த இடத்துல பொம்பளை, இந்த இடத்துல பெண்கள் தான் உயர்ந்தவர்கள் நான் சொல்றேன்.
பெண்கள்
உங்களை எதிர்த்து பேச நான் வந்திருக்கேன்.
இருட்டுல புரிஞ்ச வந்தவனும் ஒத்தையில படுக்க பயந்துக்கிட்டு தான் பெண்கள் இங்க வந்திருக்கா. இதுக்கு மேல என்ன வேணும்? கைதட்டலாம். பத்தாயிரம் பொம்பளைய முளைப்பாரு தூக்குனாலும் இங்க பாதுகாப்புக்கு முன்னாடி செல்வது ஆண் வர்க்கமே.
அதர்
எத்தனை தேர் வடித்தாலும் அந்த தேரை வடம் முடித்து அழைத்து உனக்கு வடகம் முடிஞ்சு உடத்து உன்னைய போட்டு சூப்ப விடுறான். இதுக்கு மேல டைலாக் பேசவே முடியாது.
பேசிட்டீங்களா? பேசிட்டீங்களா? ஏய், அவர் சும்மா இருந்தா நீங்க சும்மா. இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னீங்க? இங்க இருக்க பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் ஆம்பளை பயந்துட்டு இங்க வந்து உட்காந்துருக்காங்க. அது என்னமோ உண்மைதான், நீங்க சொல்றது உண்மைதான். உங்களை மாதிரி ஆண் வர்க்கம் இருக்கிறதுனாலதான் இங்க வந்து உட்காந்து என்னைய மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துனாச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது செய்வோம் அப்படின்னு வந்து உட்காந்துருக்காங்க. பத்தாயிரம் பெண்கள் முளைப்பாரி தூக்கிட்டு போனாலும் அங்க ஆண்மகன் இருக்கானா? அதுக்கு ஏன் காரணம்? உன்னை மாதிரி நாலு ஆம்பளை வந்து பொம்பளை பிள்ளை கையை பிடிச்சி இழுத்துருவானே அப்படிங்கிற ஒரு பாதுகாப்புக்காக போலீஸா அங்க நிக்க வைக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா? இதுல வந்து இவரை எதிர்த்து நான் இங்க பேச முடியாதான். இவர் இல்லாட்டி நாங்க இவர்தான் ஒரு ஆண் வர்க்கத்தை இந்த செந்துக்கா தூக்கி நிறுத்துறாரா? பொம்பளை இல்லாட்டி உன்னால என்னைய செய்ய முடியும் நான் கேக்குறேன். ஏய் ஏய்
நான் உங்களை தப்பா சொல்லல.
இங்க பாருங்க, எந்த ஒரு குடும்பத்திலுமே பெண்கள் இல்லாட்டி ஆண்கள் இல்லவே இல்லை. நாலு செவுத்த கொடுத்தா அதை வீடா மாத்தி காட்டுறாங்க. ஒரு அழகு ஒரு திறமை ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட மட்டும்தான் இருக்கு. உங்களால முடியுமா? நான் கேக்குறேன், உங்களால முடியுமா? யோசனை என்னையா
ஆயிரம் தான் இந்த மாதிரி தண்ணி தொட்டி இருந்தாலும் அதுல முத ஓசு இறக்குவாங்க.
இருந்தாலும்
ஓசு இறக்கும் போது அந்த ஓஸ் பத்தலைன்னா அதான் கப்ளிங் ஜாயிண்ட்.
ஏய்
ஆம்பளை அதே மாதிரி ஓண்ட வரணும், வந்து ஓசை இது பண்ணும்.
ஏய் இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க.
அப்போ உங்க கப்ளிங் ஜாயிண்ட் வந்ததுனாலதான் அந்த இது அனப்பண்டு சுத்தணும்.
என்ன என்ன
அனப்பண்டு ஒரு மணிக்கு டொங்கஸ் படம் அதான்
இது அப்படின்னா என்னங்க?
டொங்கஸ் பட்டு பேபி அதுதான்.
என்ன சொல்ல வரீங்க? தெளிவா சொல்லுங்க.
என்ன சொன்னாலும் என் ஆண் வர்க்கத்துக்கு புரியும். ஆமா, இதுல எத்தனை பேர் ஓட்ட சட்டி போட்டிருக்கான்னு அவன் தெரியுமா?
அவர்கிட்ட
ஏன் ஓட்ட சட்டி போடுறான்?
ஏன் போடுறான்?
பூமியில இருந்த ஹேர் அப்படிதான் ஏறு ஏறு ஏறும். அந்த ஹேர் ஏறும் போது அவனை தெய்வப்படாதான்.
இங்க பாருங்க, ஏ அவர் உங்களை தாயா பேசிட்டு இருக்காரு, நீங்க ஏ ஏன்னு கத்திட்டு இருக்கீங்க.
ஏன் என் தம்பிகளுக்காக நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஏ ஏன்ற எதுக்கு ஏன்ற ஏன் ஏன்னு ஏன் சொல்றேன்?
ஆனா சத்தியமா சொல்றேன், ஏன்
உன்னை ஒரு நாளைக்கு ஏன் படம் பார்க்கறாங்க
இங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், இப்படி ஒரு ஆண் வர்க்கம் இருக்க வரைக்கும் உங்களை அசைச்சுக்கவே முடியாது.
பூரா அண்ணன் தம்பி. ஆனா கோயிலாவை மற்ற பெண்களோ மேடையில வச்சு இந்த நிப்பாட்டி விட்டாரு, அசிங்கப்படுத்தி விட்டாரு, இந்த காசை வாங்கிட்டு போய் பத்து ஏழையை காப்பாத்துறதுக்கு நான் முட்டா பய கிடையாது. நான் என் தம்பிகளை சிரிக்க வைப்பதற்காக பேசுறேன். கள்ளிச்சேரியில எங்க ஆத்தா முத்துவலின்னு ஒரு பொம்பளையா இல்லைன்னா நான் இல்லை, எங்க அம்மா. அதே நான் இவன் என் தம்பிகளை சிரிக்க வைக்க பேசுறேன். நாடகம் மட்டும் கிடையாது, எல்லா துறையிலையும் ஆம்பளை ஆளு எங்கன்னா இருட்டுக்குள்ள நின்று பசி ஏறி பைக்கை கொண்டு போய் போய் தொழில் பண்ணிக்கிட்டு நாடகம் நடிச்சு விட்டு கச்சேரி பண்ணிட்டு வரலாம். ஆனா ஒரு பொம்பளை தன்னுடைய குடும்பத்தை விட்டு தன்னுடைய குழந்தை, தாய் தகப்பன், கணவனை வந்து இந்த வயசுல ஒரு டான்ஸ் ஆடி காப்பாத்துற கோயிலா போன்று இருக்கக்கூடிய தமிழச்சி தான் பெரியாள். வாழ்த்துக்கள் தங்கச்சி. தங்கச்சி தான் எனக்கு வேணும். அதான் என்னமோ மனு கொடுக்குறேன் பாரு, மனு கொடுக்குறானா இல்ல எச்சி பத்தியில லவ் லெட்டர் கொடுக்குறானா? கொண்டாடா தங்கம், வாடா. பிரபலூர் பிரபலூர் கிராம மக்கள் சார்பாக அன்பாலயத்துக்கு ஆயிரத்தி ஒன்று. காசு எங்கடா? காசு எங்கடா? ஆட்டி போட்டாங்க.
அதுதான் அதுதாங்க காசு.
அப்படி சொல்லு மேனேஜர் வாரு, அப்படியே தாலு இருதலமணி மாதிரியே. எந்த சாரை சோதனை சாரை
இந்தா சாரு.
சிவப்பாகத்தான் இருக்கா.
சிகப்பாகத்தான் இருக்கா.
ஐயோ யூடியூப்ல கட் பண்ணுங்கடா. டே வீட்டுல இப்படி தாண்டா வீட்டுல விளக்க மாட்டே அடிவாங்க. உணர்ச்சி வசப்பட்டு போறேன். சாரி தங்கச்சி. சிகப்பாகத்தான் இருக்கா மணப்பாற கோயிலா அழகில ரொம்ப செதுக்க ஆண்டவன் படைச்சிருக்கா. நான் என்ன தொட்டு தடவுனாலும் உன் புருஷனுக்கு மட்டும் தாண்டி உன் பீரொழிச்சாவி. நான் ஒரு நாளைக்கு அந்த சாவி தொலைஞ்சு போனா நான் வாரேன் கள்ளச்சாவி.
ஏய், இதெல்லாம் பேசாதீங்க.
இவன் நயன்தாரா போல இருக்கா தங்கமோ, அப்படி நயன்தாரா ஏன் நயன்தாரா போல இருக்கா தங்கமோ, இவன் நயன்தாரா போல இருக்கா தங்கம்.
அந்த நயன்தார போல் இருக்கா தங்கம்.
யாருங்க நீங்க? ஐயா அம்மா, ஐயா அம்மா.
என்ன என்ன தம்பி?